தமிழக வெற்றி கழகத்திற்கு இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரம் கொடுத்திருக்கதா விஜய் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. திசைகளை வெல்லப்போவதற்கான முன்னறிவிப்பாக இப்போது முதற்கதவு நமக்காக திறந்திருக்கிறது. மாநாட்டுக்கான அறிவிப்பு வரும் வரை காத்திருக்குமாறு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு. விஜயோட இந்த அறிவிப்பை தவெக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடி வர்றாங்க. தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமாக இருக்கும் விஜய் அரசியல் களத்திலும் கால் பதிச்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருக்கும் விஜய் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் இலக்கு என அறிவித்து கட்சி பணிகளை தீவிரப்படுத்தி வராரு. தி கோட் படம் திரைக்கு வந்த நிலையில இன்னும் ஒரு படத்துல நடிக்க கமிட் ஆகியிருக்காரு. ஹெச் வினோத் இயக்கத்தில் நடிக்கும் விஜய் அதன் பிறகு சினிமாவுக்கு விடை கொடுத்து விட்டு முழு நேர அரசியலில் ஈடுபட இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை கடந்த வாரத்தில் விஜய் அறிமுகம் செஞ்சாரு. வாகை மலர் போர் யானைகள் கட்சியின் கொடியில் இடம்பெற்றிருந்தது. மாநிலம் முழுக்க கட்சியில் உறுப்பினர்களை சேர்க்கும் பணியும் தீவிரமாக நடைபெற்று வர நிலையில கட்சியோட முதல் மாநாட்டை வரும் 23ஆம் தேதி நடத்த விஜய் திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது. திருச்சி, சேலம்னு பல்வேறு இடங்களில் மாநாடு நடத்த இடம் தேடப்பட்ட நிலையில அங்கு இடம் கிடைக்கலன்னு சொல்லப்படுது. இதையடுத்து விக்கிரவாண்டியில் சுமார் 80 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இடத்தை மாநாடு நடத்த தவெக நிர்வாகிகள் தேர்வு செஞ்சிருக்காங்க. மாநாட்டில் 55,000 பேர் கலந்து கொள்வாங்கன்னு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தொகுதிக்கு ஒருவர், அவர்களுக்கு கீழ் 5 பேர் என நியமனம் செய்யப்பட்டு தொண்டர்களை அழைத்து வர ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் மாநாடு தொடர்பாக இதுவரை விஜய் எந்தவித அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடல. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு தேதி மற்றும் பிற அறிவிப்புகளை இன்று விஜய் கட்சியினரோடு பகிர்ந்து கொள்வதாகவும் இதனை அறிக்கை வாயிலாகவோ அல்லது வீடியோ வாயிலாகவோ அதிகாரப்பூர்வமாக விஜய் அறிவிக்கலாம்னு எதிர்பார்க்கப்பட்டது. எதிர்பார்த்தது போலவே தமிழக வெற்றி கழகத்திற்கு இந்திய தேர்தல் ஆணையம் அரசியல் கட்சியாக அங்கீகாரம் கொடுத்திருக்கு. இதை விஜயே உறுதிப்படுத்தியிருக்காரு. இது தொடர்பாக விஜய் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில, என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அடிப்படை கோட்பாட்டோடு நம் அரசியலை அணுகுவது ஒருவித கொள்கை கொண்டாட்டமே. எனினும் முழுமையான கொண்டாட்டத்திற்காகவும் அரசியல் கட்சிக்கான சட்டப்பூர்வமான பதிவுக்காகவுமே நாம் இதுவரை காத்திருந்தோம். இப்போ அதற்கான அனுமதியும் கிடைத்திருச்சு. தமிழக வெற்றி கழகத்தை அரசியல் கட்சியாக பதிவு செய்வதற்காக கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி இந்திய தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பித்திருந்தோம். அதை சட்டப்பூர்வமாக பரிசீலித்து நமது நாட்டின் தேர்தல் ஆணையம் தற்போது நம் தமிழக வெற்றி கழகத்தை ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்து தேர்தல் அரசியலில் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக பங்கு பெற அனுமதி வழங்கியிருக்கு. இதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். திசைகளை வெல்லப் போவதற்கான முன்னறிவிப்பாக இப்போது முதற்கதவு நமக்காக திறந்திருக்கிறது. இந்த சூழலில் நமது கழகத்தின் கொள்கை பிரகடன முதல் மாநில மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் தொடங்கியுள்ள நிலையில அது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை காத்திருங்கள். தடைகளை தகர்த்தெறிந்து கொடி உயர்த்தி கொள்கை தீபம் ஏந்தி தமிழக மக்களுக்கான தலையாய அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் வலம் வருவோம். வெற்றி கொடியேந்தி மக்களை சந்திப்போம், வாகை சூடுவோம்னு விஜய் குறிப்பிட்டிருந்தாரு. தமிழக வெற்றி கழகத்தின் ஆலோசனை கூட்டம் வில்லிவாக்கத்தில் இன்று நடைபெறுவதாக சொல்லப்படுது. இதில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்கிறாங்க. கூட்டத்தின் முடிவில் மாநாடு தொடர்பான முக்கிய அறிவிப்பு வெளியிலாகலாம்னு எதிர்பார்க்கப்படுது. அதே வேளையில் மற்றொரு பக்கம் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி அங்கீகாரம் வழங்கியுள்ளதால் தவெக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து அதை கொண்டாடி வர்றாங்க.